வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறது இந்திய உச்சநீதிமன்றம் வெளியிட்டுள்ள புதிய Court Master பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி. 2025-ஆம் ஆண்டுக்கான Supreme Court Recruitment இது உங்கள் கனவு வேலை வாய்ப்பாக இருக்கலாம். ஜாப் ஹைலைட்ஸ் என்னன்னா, பதவி பெயர் Court Master, வேலையிடம் இந்திய உச்சநீதிமன்றம், நியூ டெல்லி. தகுதி Law Degree plus English and Hindi shorthand திறன். அனுபவம் குறைந்தது 5 ஆண்டு அனுபவம் தேவையானது. சம்பளம் 67,700 முதல் 2,08,700 வரை. வயது வரம்பு அதிகபட்சம் 56 வயது. விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம். கடைசி தேதி 15/9/2025 வரை. எப்படி விண்ணப்பிப்பது? நோட்டிபிகேஷன் பிடிஎஃப் சுப்ரீம் கோர்ட் வெப்சைட்டில் இருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை நன்றாக பூர்த்தி பண்ணி தேவையான சான்றிதழ்களுடன் சுப்ரீம் கோர்ட் வெப்சைட் ஆன்லைன் மூலம் Supreme Court website www.sci.gov.in அந்த வெப்சைட் மூலம், இந்த இணையதளம் மூலம்.